நமது அன்பான Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். நம்ம நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படிங்கும்போது அப்போ நாம் சொல்லியிருந்தோம், இதில் வந்து எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நம்மளோட நேயர்களுக்கு அந்தந்த ராசிக்கு கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போது இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி, அந்த எளிமையான பரிகாரங்களும் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஜோதிடர்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது அடியனுக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் ராசிக்கு பதினோராம் ராசியான கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம வந்து குரோதி ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமாவாசை அன்று வந்து இரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பராசி மூலத்திரிகோண ஸ்தானமான அவரோட இதில் வந்து கும்பராசியிலிருந்து இப்போ வந்து குருவோட வீடான நம்மளுடைய மீன ராசிக்கு பயிற்சியாரார். அப்போது இந்த அடிப்படையிலையும் காலபுருஷ தத்துவத்தின் that is முதல் ராசியிலிருந்து மேஷ ராசியிலிருந்து பன்னெண்டு ராசிகள், பன்னெண்டாம் ராசி மீன ராசி வரை இந்த பார்வை பலமும் வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அப்போ இதை நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கணும்னா, இந்த கோல்சார பலனை ராசி அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கோ கோல்சார பலன்லாம் சில பேர் வந்து லக்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கிடையாது. ஏன்னா சந்திரன் அடிப்படையில் பண்ணக்கூடியது தான் ராசின்னு சொல்லப்படுது. அப்போ ராசி அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் வந்து எந்த அளவு நமக்கு பிரத்யேகமாக இருக்குமோ அதுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களையும் பயன்படுத்திக்கலாம். பட் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இப்போ இது எல்லாமே கோல்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம அவரவர் சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்கார், அவர் கொடுக்குற இடத்துல இருக்காரா, அதே மாதிரி நல்ல தசாநாதன் நடக்குதா, இல்லைன்னா தீய தசாநாதன் நடக்குதா, இதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நீங்கள் எங்ககிட்டையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முறையாக கட்டணம் செலுத்தி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. முதல்ல இது இந்த கான்செப்ட் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ மீன வீட்டிலேருந்து ஜென்ரலாகவே இந்த பயிற்சியில் எந்தெந்த வீடுகளை சனி பகவான் வந்து பார்க்க போகிறாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை என்ன, மூன்றாம் பார்வை, அதே மாதிரி ஏழாம் பார்வை, அதே போல் பத்தாம் பார்வை. அப்போ சனி பகவான் வந்து மூணாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், ரிஷப வீட்டை போய் பார்க்க போகிறார். அடுத்தது வந்து ஏழாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், கன்னி வீட்டை போய் பார்க்க போகிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் வீடான ரிஷப வீட்டையும் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடான that is like கன்னி வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் ராசியான நம்மளுடைய தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போது இதை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பரிகாரங்களையும் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத இந்த நேரத்தில் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இப்போ நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த பரிகார தொகுப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உறுதியாக நல்ல ஒரு பயனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேட்கலாம். அப்போ கேட்கும்போது அடியனுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கான பதில்களை தர முயற்சி எடுக்கிறோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா இதுக்கும் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் அந்த மேஷ ராசிக்கான பொது பலன்களையும் கீழே வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அவங்க வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை பின் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அது ஒவ்வொரு வீடியோலையும் இப்போ இப்போ மேஷராசிக்கான தாந்திரிக பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மேஷராசிக்கான பலன்கள் பொது பலன்கள் நம்ம செஞ்ச வீடியோவும் கீழே இருக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிறத போய் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ள பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. உலகமெங்கும் வாழும் நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன? காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் ராசியான kanni rasi அன்பர்களுக்கு உள்ள சனி பயிற்சிக்கான எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அப்போது இந்த kanni rasi அன்பர்களுக்கு இப்போ என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழாம் வீட்டில் சனி வரக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டக சனி சொல்லப்படுது. இது ஒன்று கண்டக சனின்னு ஒன்றா அஜோ ஏதோ கண்டமாக போகுது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அப்போது இதில் என்ன நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும்னா இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் போய் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அதில் அந்த வீடியோ பின் பண்ணியிருப்பாங்க. அதில் நம்ம எல்லா இந்த எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம தாந்திரிக பரிகாரமும் எளிமையான பரிகாரங்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதை எந்த அடிப்படையில் கொடுத்துருக்கோம்? அப்போது ஸ்தான பலத்தை வைத்து, ஸ்தான பலத்தை வைத்துன்னா இப்போ என்ன ஆகுது, ஏழாம் வீட்டிற்கான பலன்களை வைத்து அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவர் சனி பகவானோட முதல் மூணாம் பார்வை, மூணாம் பார்வைன்னு வரும்போது ரிஷப வீட்டில் வரக்கூடிய அமைப்பு. அப்போ ரிஷப வீடு வர்றது வந்து உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பை வைத்து உள்ள பரிகாரங்களும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வை, அந்த ஏழாம் பார்வை வந்து நேராக உங்களுடைய கன்னிராசியவே பார்க்குறாரு. அந்த அடிப்படையில் உள்ள பரிகாரங்களும் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். அதே போல் பத்தாம் வீடு, அதாவது பத்தாம் பார்வையாக தனுசு வீட்டை வந்து உங்களுடைய நாலாம் வீடான தனுசு வீட்டை பார்ப்பதன் அடிப்படையிலையும், அதாவது பார்வை பலத்தை வைத்தும் இந்த பரிகாரங்கள் எளிமையான தாந்திரிக பரிகாரங்களும் That is like பேசிக்கான பரிகாரங்களும் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இதையும் நீங்கள் போய் பார்த்துக்கிறது, இந்த கீழே இருக்கக்கூடிய வீடியோ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கட்டுங்கிறத பணிவாக சொல்கிறோம். இது இல்லாமல் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இது நம்ம மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் எல்லாருக்கும் சொல்கிறதுக்கான காரணம் இதில் சில சூட்சுமங்கள் உண்டு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், மஞ்சள் கலர் துணியில் நைட் நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கருப்பு எள்ளை வைத்து நீங்கள் தலைமாட்டில் வச்சு நீங்கள் படுத்துக்கிறது. மறுநாள் கார்த்தால நீர்நிலைகளில், அது ஓடக்கூடிய நீராக இருந்தாலும் சரி, நிற்கக்கூடிய நீராக இருந்தாலும் சரி, பட் இருந்தாலும் நீங்கள் வந்து அழுக்கு தண்ணியில் போடக்கூடாது. இதை நல்ல தண்ணியில் போட்டுட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் சாப்பிடும்போது இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். இது இதோடு சேர்த்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக எள்ளுருண்டை செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த எள்ளுருண்டை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகரில் போட்டு அந்த பாகு செய்யாமல் இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கருப்பட்டி கருப்பட்டியில் கருப்ப கருப்பட்டியில் போட்டு அந்த எள்ளுருண்டையை உருட்டி அதை வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலங்களில் நீங்கள் கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும் அன்பர்களே, நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு. இது இது இல்லாமல் புதன்கிழமையில் உங்களுடைய ஜோதிடருக்கோ இல்லைன்னா உங்களுடைய குருவுக்கோ இல்லைன்னா உங்களுடைய மென்டருக்கோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு தட்சிணை எடுத்து வைக்கலாம். தட்சிணைன்னா காலையில் ஆறு டு, இப்போ புதன்கிழமை எடுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இது வந்து புதன் ஹோரை. இந்த காலங்களில் உங்களுடைய குருவுக்கோ இல்லை உங்கள் மென்டருக்கோ இல்லை உங்களோட வழிகாட்டி நினைக்கக்கூடிய அமைப்புலையோ ஜோதிடருக்கோ இதை உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாயா இருக்கலாம், அஞ்சு ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா இருக்கலாம். இதில் காசுலாம் பெரிய விஷயம் கிடையாது. பட் நம்பிக்கையோடு இதை எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்க போகிறது. அதே மாதிரி வியாழக்கிழமையில் மஞ்சள் நிறத்தில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் நீங்கள் வந்து மனசார நீங்கள் யாரை ஒரு குருவாக நினச்சிருக்கீங்களோ அவங்கள மனசார நினச்சிக்கிறதும், இதை நீங்கள் மனசார நினச்சிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமன்னு நினைக்கலாம். நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள மனசார வழிபட்டுக்கலாம். அதே மாதிரி யாரை நீங்கள் உங்களுக்கு வழிகாட்டி நினைக்கிறீங்களோ அவங்கள மனசார நினச்சிக்கலாம். யார் உங்களுக்கு துணையாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க அவங்களோட வெல்விஷராக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மனசார நினச்சிட்டு அவரை குரு ஸ்தானத்தில் நினச்சிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா மந்திர ரீதியாகவும் சரி, அப்படி மந்திரங்கள் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் மானசீகமாக அந்த டயத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறதுமே உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருந்துட்டு இருக்கும் நம்மளுடைய அன்பான கன்னிராசி அன்பர்களுக்கு. இதே மாதிரி அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த காலங்களில் புதன்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ நீங்கள் வந்து ஸ்வர்ணம் கொடுக்குற லெவலில், ஸ்வர்ணம்னா தங்கமோ வெள்ளியோ கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்ததுன்னா அவங்களுக்காக நீங்கள் சேர்த்து வச்சுட்டு என்றைக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அன்னைக்கு நீங்கள் அவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் பண்ணுறது, நீங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் பண்ணிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கொடுக்கும் அன்பர்களே. அதே மாதிரி நம்ம அன்பான கன்னிராசி அன்பர்களுக்கு பொதுவான பலன்கள் லைக் that is like சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருக்கோம். அதையும் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் ஃபுல்லாக பலன்கள் நிறைய சொல்லியிருக்கோம். இதில் எளிமையான பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கோம், அதில் பலன்களும் நிறைய சொல்லியிருக்கோம். அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கட்டும். ஆனால் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது, இதை விட அது பெட்டராக இருக்குமே, இதை விட அது சூப்பராக இருக்கே, அதை விட இது சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்கிற விஷயங்களெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள். ஒரு ரிசர்ச்சராக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பிரிந்த காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய மீன வீட்டில் சனி வரக்கூடிய காலங்களில் கன்னிராசிகளில் இருந்தக்கூடிய நிறைய பேர் வந்து பிரிந்த இதெல்லாம் வந்து ரெஃபரன்ஸ் உண்டு, சரிங்களா? அப்போ பிளேயர்ஸ் சேர்ந்திருந்த பிளேயர்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், பல வருஷம் பார்ட்னர்ஷிப். இப்போ கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, ஒரு உறவுகள் மேலே நீங்கள் ஒரு பாசம் வச்சுட்டு அந்த உறவை டக்குன்னு கட் பண்ணி தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா அது வந்து தேவையற்ற விஷயங்கள் வரும். ஏதாவது ஒரு அது வந்து என்ன சொல்கிறதுனா காம்ப்ரமைஸாக சில விஷயங்கள் நீங்கள் போய்க்கிறது வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது. அது கேஸ் வழக்கு எதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இப்போ நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு பணிவாக சொல்கிறோம். ஏன்னா இதை இந்த இந்த இதை பொறுத்த வரைக்கும் வந்து சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறதுனால பணிவாக சொல்கிறோம் அன்பர்களே. இதையும் நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுடைய சுயஜாதகத்தையும் பார்த்துக்கும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்கட்டும். அதே மாதிரி இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் இறைவன் கொடுக்கட்டும் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ.